ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் நற்காலை வணக்கங்கள். வாழ்வியல் என்ற தலைப்பில் திருமூலர் அருளிய வைத்தியசாரம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த கருத்துக்களும் என்ற தலைப்பில் தொடர் காணொலியாக கொடுத்து வருகிறோம். அதில் இன்று பாடல் எண் நாற்பத்தி ஒன்று. இதில் வாயுவின் நிலை. வாயு அடங்கினால் வளமான தோஷம் போ, வாயு எழும்பினால் மண்ணும் நீர் ஒன்றாகும், வாயுவின் நீரால் வழங்கிய வன்னி சுரம், வாயு ஆகாசம் மண்டல ஓசையே என்று பாடலில் முடித்துள்ளார். தேகத்தில் வாயுவானது சரியாக கலந்து இருக்குமானால் உடலில் தோன்றுகின்ற சகலவிதமான நோய்கள் தோஷங்கள் அகன்றுவிடும். வாயு அதிகமானால் மண்ணும் நீரும் ஒன்றாகும். அதனால் தீ என்கிற பூதம் அடங்கி நிற்கும். அனைத்தையும் அடக்குகின்ற வாயுவானது ஓசை என்கிற குணம் கொண்ட ஆகாய மண்டலத்தில் அடங்கியிருக்கும். பாடல் எண் நாற்பத்தி இரண்டு. நாடிகளின் இயக்கம். ஓசையில் எழும் ஒளியினால் ஓரைந்தும் நாசியில் மூன்றும் நாவினில் இரண்டும் தேசியும் தேசனும் சேர்ந்து பிரித்திடும் மாசிலா நந்தி மகிழ்ந்து உரைத்தாரே என்று பாடலை முடித்துள்ளார். நமது தேகத்தில் உள்ள காதின் ஓசையின் வழியில் ஏழு விதமான நாடிகளும், கண்களில் ஒளியில் ஐந்து விதமான நாடிகளும், மூக்கில் நாசியில் மூன்று விதமான நாடிகளும், நாக்கின் அல்லது நாவில் இரண்டு விதமான நாடிகளும் புகுந்து நின்றும் பிரிந்தும் செயல்படுகின்றன என்று நந்தி பகவான் நமக்கு உரைத்துள்ளார். அடுத்து பாடல் எண் நாற்பத்தி மூன்று. இரண்டு ஆண்டில் சாகும் குறி என்ற தலைப்பில் உரைத்தது நாசி உறுதி குறிக்கீழ் விரைத்திட பிங்களை விடாதோடில் மூன்றும் நாள் இறைத்த சடம் ஆண்டினி எய்திடும் ஆகாசம் பரத்தில் இரண்டு நாள் பாயிரண்டு பாயில் இரண்டு ஆண்டன்னே என்று பாடலை முடித்துள்ளார். சுவாசிக்கும் மூச்சு நாசியின் வழியாக செல்கின்ற நிலை கொண்டு மரணம் உண்டாகின்ற காலத்தை நிர்ணயம் செய்யலாம் என்று கூறுகிறேன் கேள்.
பிங்களை என்ற சூரிய நாடியானது மூன்று நாட்கள் தொடர்ந்து வலது நாசியில் ஓடினால் ஒரு வருடத்தில் மரணம் ஏற்படும். அதே போன்று இரண்டு நாள் தொடர்ந்து ஓடினால் இரண்டு ஆண்டுகளில் மரணம் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள் என்று பாடலில் சொல்லியுள்ளார். பாருங்கள் நண்பர்களே, நாசி வழியாக உள்ளே சென்று வரும் வாயுவானது நம்மளுடைய ஆயுளை நிர்ணயம் செய்கிறது என்பதை அந்த காலத்திலேயே அருமையாக கண்டுபிடித்து நமக்காக எடுத்து உரைத்து சென்றுள்ளார்கள் என்பது சிறப்பிலும் சிறப்பே. அடுத்து பாடல் எண் நாற்பத்தி நான்கு. மூன்று ஆண்டில் சாகும் குறி. எண்ணிய ஒரு நாள் எங்கிடில் பெண்களை தண்ணிய மூவாண்டில் தப்பாது மரணம். ஒன்னிய பயத்தில் ஒட்டில் ஒட்டிடில் பத்து நாள் மன்னிய மதியாற்றில் மரிப்பான் குறியாதே என்று பாடலை முடித்துள்ளார். ஒரு நாள் முழுவதும் வலது நாசியில், அதாவது பெண்களையில் மூச்சு ஓடினால் மூன்று வருடத்தில் கண்டிப்பாக மரணம் உண்டாகும். அதே போன்று பத்து நாள் மூச்சானது வலது நாசியில் தொடர்ந்து ஓடினால் ஆறு மாதத்தில் மரணம் சம்பவிக்கும் என்று பாடலுக்கான தகவலை சொல்லியுள்ளார். பாடல் எண் நாற்பத்தி ஐந்து. சாகும் குறி மற்றொன்று. குறிகேடு மூக்கன்றி குளவழியாய் வழியோடில் குளவிய வாய் வழியோடில் மறிகேழு மூன்றாம் நாள் மரித்திடுவான் தப்பாது தெரிகேழு மும்மலமும் திரண்டு மிக குறைந்துவரில் பரிவாடும் பட்சமதில் பார் உயிர்தான் தப்பாதே என்று பாடலை முடித்துள்ளார். உண்மையாக கூறுகிறேன் கேள், மூக்கின் வழியாக உயிர் மூச்சானது ஓடாமல் வாயின் வழியாக மூச்சோடினால் மூன்று நாட்களில் மரணம் சம்பவிக்கும். தப்பாமல் மற்றொன்றையும் கூறுகிறேன் கேள். மூன்று விதமான மலங்கள் அழுக்குகள் உடலில் அதிகமாகி மிக குறைவாக வெளிப்படுமாயின் பதினைந்து நாளில் மரணம் நிச்சயம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று பாடல் சார்ந்த தகவலை வலியுறுத்தியுள்ளார். பாருங்கள் நண்பர்களே, இன்றைய விஞ்ஞானம் அன்றைய மெய்ஞானத்திடம் நேராக நிற்கக்கூடிய தகுதி கூட இல்லை என்பதை அழகாக சுட்டிக்காட்டி சென்றுள்ளார்கள் சித்தர்கள் என்பதை நினைக்கும் பொழுது பெருமிதத்திலும் பெருமிதமே மிஞ்சுகிறது என்பது நிதர்சனமான உண்மை. வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம்.